சித்தர் பீடத்தின் பீடாதிபதி நம்முடைய ஜெகதீஷ் சுவாமிகள் அருட்பெருளால் சாந்தகுமார், நம்முடைய உபாசகர், மருத்துவச்சி உபாசகர் இங்கே பூஜை செய்து தமிழகத்தில் உள்ள புண்ணிய நதி தீர்த்தங்களை எல்லாம் அனைத்தையும் சேகரித்து இங்கே ஒரு யாக வேள்வியை நடத்தி பிறகு சென்னையிலிருந்து புறப்படுவோம். இந்த யாத்திரையானது காசி விஸ்வநாதர் ஆலயம் முழுமையாக இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தை 1ஆம் தேதி காசியிலே யாகம் வளர்த்த இருக்கிறோம். அதே போல ராம் ஜென்ம பூமியிலே சரயு நதியிலே இருந்து தீர்த்தமெல்லாம் எடுத்து சென்று ஹனுமான் ஜெயந்தி அன்று அங்கே நம்முடைய சாமிகள் பூஜைகளை செய்து யாக வேள்வியை நடத்துவார்கள். இந்த இரு நிகழ்ச்சிகளும் அதுவும் இந்த வருடத்திலே வெற்றி யாத்திரை என்கின்ற திருநாமத்தோடு தொடங்க இருக்கிறோம். இந்த யாத்திரையில் கலந்து கொள்கின்ற சிவனடியார்கள், ராம பக்தர்கள், தேசபக்தர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த யாத்திரை ராமபிரானுடைய 500 வருட கால போராட்டத்திற்கு நம் தமிழகத்திலிருந்து புண்ணிய நதி தீர்த்தங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு துறவிகளுடைய வழிகாட்டுதல் படி அங்கே மாபெரும் யாகம் நடந்தது. அதன் பிறகு நீதிமன்றத்தால் அங்கே ராமர் கோயில் நிறுவுவதற்கு நீதியரசர்கள் அனுமதி அளித்தார்கள் என்பதையும் நினைவு ஊட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, நம்முடைய காசி விஸ்வநாதர் ஆலயம் சிறு தடங்களாக இருந்தது, பாதைகள் சிறு பகுதியாக இருந்தது. இன்றைக்கு மாண்புமிகு மோடிஜி அவர்கள் பாரத பிரதமராகி காசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகி இன்னைக்கு காசி சாலைகள் கண்ணில் ஒத்துகின்ற வகையிலே அமைந்திருக்கிறது. அதனாலே உலக இந்துக்கள் அனைவரும் வருகின்ற ஜனவரி 8ஆம் தேதி தொடங்குகின்ற இந்த யாத்திரை காசி அயோத்தியிலே யாக வேள்வியெல்லாம் நடைபெற உள்ளது. அனைவரும் வருகிறது சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமச்சிவாய்.